சுவாமியே
சரணம் ஐயப்பா,
சரணமையப்பா,
சுவாமியே.
சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா.
சரி, இன்னைக்குள்ள கிளாஸில் நம்ம ஐயப்பனோட அவதார சரித்திரம் வந்து எந்த பாகத்தை பார்க்க போகிறோம்னு தெரியும் இல்லையா? நேற்று எது வரைக்கும் பார்த்தோம்? மகிஷி சம்ஹாரம் வரைக்கும் நேற்று பார்த்தோம்.
அவங்க அந்த பெரிய சாமி வந்தாங்க.
பெரிய சாமியெல்லாம் ஒன்றும் வரல, இது மகிஷி சம்ஹாரம் வரைக்கும், மகிஷி சம்ஹாரம் வரைக்கும் நேற்று பார்த்தோம் சாமி.
மணிகண்ட சாமி வந்து ஓகே.
சரிங்களா? ஸோ இன்னைக்கு அதோட கண்டினியூ பண்ணுவோம். சரிங்களா? ஸோ ஐயப்பன் வராரு, மகிஷி சம்ஹாரம் நடக்குது, மகிஷி மேலே நர்த்தனம் ஆடுறாரு. அதாவது அம்புகளால் ஐயப்பன் வந்து மகிஷியோட உடம்பை வந்து துளைக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து ஒரு ஒரு அங்கங்கள் போய் விழுது. வால் ஒரு இடத்துலையும், தலை ஒரு, காது ஒரு இடத்துலையும், மார்பகம் ஒரு இடத்துலையும் போய் தனித்தனியாக விழுது. அவரோட உடம்பு மட்டும் ஒரு இடத்துல விழுது. அந்த உடம்பு தூக்கி சுற்றி விசிறி அடிக்கிறாரு, அது இன்னொரு இடத்துல விழுது. அவர் அந்த லைக் ஒரு எக்ஸைட்மெண்ட்டுன்னு சொல்கிறத விட ஒரு உக்கிரமான நிலையில அவர் வந்து அது அந்த மகிஷி உடம்பு மேலே நர்த்தனம் பண்ணுறாரு. நர்த்தனம் பண்ணும்போது அவர் அந்த மகிஷி உடம்புல இருக்கிற ரத்தம் பீறி வெளியாகிறது, பூமி வெளியில அந்த ஆறு மாதிரி ஓடுது. ஐயப்பன் ஆடி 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 அந்த மகிஷி உடம்பு வந்து அப்படியே பாதாளத்துக்குள்ளே போய்கிட்டே இருக்கு. சரிங்களா? பாதாளம் ஒரு குழியாயிட்டு இருக்கு. எப்படி சொல்றதுன்னா, நீங்கள் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியாது, இந்த ஆறு ஓடுற இடங்களுக்கு பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற மண்ணெல்லாம் வந்து ரொம்ப உள்ளுக்கு இறங்கக்கூடிய தன்மை இருக்கும்.
உள்ளுக்கு போவோம்.
சரிங்களா? அது மாதிரி ஐயப்பன் வந்து மகிஷி உடம்பு விசிறி அடிச்சது வந்து கல்லெறி குன்று அப்படின்ற ஒரு இடத்துக்கிட்ட. அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு நதி ஓடுது. அது நதின்றதை விட ஒரு ஆறு மாதிரி குட்டியா ஓடுது. அதுல சுவாமிகள் எல்லாம் நீராடி கல் எடுத்துட்டு வந்து அந்த கல்லெறி குன்றத்துல போடுற கல்லெறி குன்றுல போட்டுட்டு அதுக்கு மேலேருந்து கீழே இறங்கி வரும். அதுக்கு மேலே ஒரு சின்ன விளக்கு எரியுது. இப்போவும் அது இருக்கு. நீங்க போய் சபரிமலை யாத்திரை போறவங்க அதை பார்த்துட்டு வருவாங்க. பெரும்பாதையில போறவங்க அதை பார்க்கறது உண்டு. சரிங்களா? அதன் அடிப்படையில வச்சு பார்த்தீங்கன்னா அந்த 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 இடத்துல வந்து அந்த பூதகியோட யாரு நம்மளோட மகிஷியோட உடம்பு பாதாளத்துக்குள்ள இறங்கிக்கிட்டே இருக்கான். ஐயப்பன் ஆடுறாராம், அந்த அளவுக்கு ஹெவியான ஃபோர்ஸ் கொடுத்து ஆடுறாரு. சரிங்களா? ஸோ இப்போ அது அப்படியே போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, அவரோட நர்த்தனத்தை பார்த்து தேவர்கள் எல்லாமே பூ மாதிரி பொழியிறாங்களாம். சரிங்களா? பூ மாதிரி பொழிஞ்சுக்கிட்டே இருக்காங்களாம். மகாவிஷ்ணு வந்து தன் பிள்ளை என்னைக்குமே வந்து ஒரு தாய் வந்து பிள்ளை வந்து கொலை பண்றதை பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஓகேவா? ஒரு சில தந்தைகள் அப்படி இருக்கலாம். ஆனால் ஒரு சில அதிகப்படியான தாய் வந்து பிள்ளை கொலை பண்றதை பார்த்து ரசிக்கிறது இதெல்லாம் இல்லை. இப்போ உள்ள தமிழ் படங்கள்ல வேணா இருக்கலாம். தோஸ்தி எந்த தாயுமே வந்து தன் பிள்ளை கொலை பண்றதெல்லாம் பார்த்து ரசிக்கணுன்றது கிடையாது. அதனால மகாவிஷ்ணு அந்த இடத்துக்கு வரலை. சரியா? ஆனா அந்த இடத்துக்கு யார் வராருன்னா சிவபெருமான். எது கூட வராரு அப்படின்னா காளைக்கு தன்னோட நந்தி வாகனத்தை கூட்டிக்கிட்டு வராரு.
வராரு. வந்து அதாவது தான் அதாவது மகாவிஷ்ணு யாரு, சிவனே ருத்ர தாண்ட யாருன்னா மகாவிஷ்ணு தான் நடனம் ஆடுவார். அவர் ஆனந்த தாண்டவம் ஆடுவார். அந்த ஆனந்த தாண்டவம் வந்து அவர் ஆனந்தத்திலேயே தாண்டவம், அவரோட தாண்டவத்துல சிரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். எல்லா இடத்துலயும் புன்னகைச்ச வாட்டத்திலே ஆடுவார். ஆனால் அது அவர் எது மேல நின்று ஆடுறாரோ அதுக்கு தான் தெரியும் அதோட கதி என்ன ஆக போகுதுன்றது. ஓகேவா? காளிங்க நர்த்தனமும் அப்படிதான். காளிங்க நர்த்தனம் ஆடும்போதும் அவர் சிரிச்ச வண்ணம் தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் கீழே காளிங்கன் இருக்காருன்ற பாவத்துல அவர் ஆடலையாம். ஒரு ஸ்டேஜ் மேல நின்று ஆடுறோன்ற பாவத்துல அவர் ஆடுறார். ஆடிக்கிட்டே இருக்கார். காளிங்கன் வந்து வலி தாங்க முடியாம பூமிக்கு அப்படியே கீழே இறங்குறார். ஒரு கட்டத்துல இறந்து போறார். இறக்கிறதுக்கு முன்னாடி வரம் வாங்குறாருன்ற ஒரு கதைகள்லாம் வந்து கிருஷ்ண சரித்திரத்துல இருக்கும். ஓகேவா? இப்போ அந்த அந்த காரணத்தினால அவர் வந்து கிருஷ்ணர் வந்து, அதாவது மகாவிஷ்ணுவோட அம்சம், மகாவிஷ்ணு வந்து இப்படிதான் அவர் சிரிச்சுக்கிட்டே தான் எந்த இதுவாக இருந்தாலும் டிப்ரெஸ் ஆகி அவர் கொலை பண்ண போறாரு தெரிஞ்சா கூடயும் கொலையே சிரிச்சுக்கிட்டு தான் பண்ணுவாரே தவிர கோபமாயி பண்ணக்கூடியவர் அவர் கிடையாது. சரிங்களா? ஆனா சிவன் அப்படி கிடையாது. அது அவருக்கு அதனாலதான் அவருக்கு பேரே ருத்ரமூர்த்தின்றது. ஓகேவா? பரமேஸ்வரன் ருத்ரமூர்த்தி, ஸ்ரீ ருத்ரம், இதுக்கெல்லாம் காரணமே அவர் வந்து ருத்ரமூர்த்தி. அவருக்கு கோபம் வந்து ஆடும்போது தன்னிலை மறந்து ஆடக்கூடிய நபர் அவர். சரியா? ஸோ அவரு தேவர்கள் எல்லாம் பூ மாதிரி பொழியிறாங்க, என்னென்னவோலாம் ஊத்துறாங்க. ஐயப்பன் வந்து சாந்தமாகிற கண்டிஷன்லேயே கிடையாது. ஐயப்பன் வந்து உக்கிர இன்னும் கொதித்தெழுந்து நடனம் ஆடிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த ரத்தம், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்ச மகாராஜா வந்து நரசிம்மர் அழிக்கும் போது உக்கிரத்தோட வந்தாரு, நரசிம்மன் அழிச்சாரு. ஆனா ஒரு கட்டத்துல அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த அரக்கனோட ரத்தத்தை அவர் வாயால குடிச்சிட்டாரு. சிம்மத்தோட வேலையே அதுதான். சிம்மம் வந்தா சும்மா வேட்டையாடனா சதையை மட்டும் கடிச்சிட்டு போகாது, அந்த ரத்தத்தையும் இழுத்து குடிச்சிரும். அதே மாதிரி தான் நரசிம்மருமே குடிச்சிட்டாரு. அந்த ரத்தத்தை குடிச்சதோட உக்கிரம் அதிகமாயிடுச்சு. அந்த உக்கிரத்தை அடக்க முடியல. ஏற்கனவே சுப்ரீம் பவர் நரசிம்மர், அவரு அதுக்குள்ள இன்னும் அசுர குணமான ஒரு சுப்ரீம் பவர் புந்தா எப்படி இருக்கும்? அசுர குணம் தேவகுணம் ரெண்டுத்துக்கும், அந்த தேவகுணத்துக்கு அசுர குணம் போனா ஏற்கனவே இருக்கிற தேவகுணம் அது கூட இன்னும் அசுர குணம் போனா தேவகுணமே அசுரதா, அது ரொம்ப அசுர குணம் இன்னும் உக்கிர குணமா மாறிடும் இல்லையா? அதே மாதிரிதான் ஐயப்பன் ஆடும்போது மகிஷியோட ரத்தம் வந்து அவரோட உடம்பு வாய்கள்ல தெரிச்சிருக்குமோ என்னவோ, அவர் இன்னும் உக்கிரமான ரூபத்துல ஆடிக்கிட்டே இருக்காரு. அவர் ஆடுறதை பார்த்தவரே சிவன் என்ன நினைக்கிறாரா, நம்மளை விட நம்ம பிள்ளை வந்து இன்னும் நல்லா ஆடுறான் போல இருக்கு, தேவர்கள்லாம் என்ன செஞ்சாலுமே இல்லையே, நம்ம போய் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு சிவன் வந்துட்டாரு. காளை வாகனத்துல வராரு. காளை கிட்ட சொல்றாரு என்னன்னா, அங்க உக்கிர நடனம் நடக்குது, மகிஷி சம்ஹாரம் நடந்து அங்க ஒரு பெரிய ருத்ரதாண்டம் நடக்குது, நான் அதை போய் பார்க்கறதுக்கு போறேன். ஆனா எக்காரணத்து கொண்டும் நீ அது உள்ளுக்கு யாரையும் பிரவேசம் பண்ண வைக்கக்கூடாது, இந்த வளாகத்துள்ளுக்கு யாரையுமே நீ பார்க்க வைக்கக்கூடாது, நீ இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போறாரு. சரிங்களா? எங்க சிவன் வந்து நந்தியை வந்து ஒரு இடத்துல வந்து நில்லுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாதுகாப்புக்கு நீங்க நின்று இந்த வளாகத்தை நீங்க பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்து அங்கே என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு வந்துடுறேன், என் பிள்ளை ஆடுறதை நான் ரசிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறாரு. அங்கே பார்த்தா இவர் ஆடுறதை பார்க்கும்போது சிவனுக்கு வந்து நம்மளை விட அது தாயை மிஞ்சிய ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அது மாதிரி அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அவங்க அப்பாவையே மிஞ்சி அவரோட நடனம் இருந்ததாம். அந்த ருத்ர தாண்டவம் ஒரு பக்கம் அப்படியே ஒரு மாதிரி கோரமா சிரிச்சுக்கிட்டு ஆஹா அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து அபரிவிதமான ஸ்டெப்புகளா இருக்காம். நடராஜருக்கே யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டெப்ஸ்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு இருந்ததாம் அவரோட தாண்டவம், நம்ம ஐயப்பனோட தாண்டவம் இருந்ததாம். ஸோ அந்த சமயத்துல சாஸ்தா, ஆனா கதைகள் அடிப்படையில் ஐயப்பன் ஐயப்பன் சொல்லிக்கிறேன், அப்படியே புரிஞ்சுக்கோங்க சரியா. ஸோ நம்ம ஐயப்பனோட நடனம் அந்த அளவுக்கு வந்து உக்கிரமா இருந்ததாம். அதே நேரத்துல சிரிச்சு அப்படியே ஒரு மாதிரி கர்வத்தோட சிரிச்சு நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாராம். சரியா? நடனம் ஆடி கடைசியா ஒரு கட்டத்துல எகிரி குதிக்கிறாராம். அந்த பூதகியோட உடம்பு கீழே வந்து விழுதான். அப்போ தேவர்கள் கிட்ட பூதகி உடம்பு உள்ளுக்கு, அதாவது யாரு, அந்த மகிஷியோட உடம்பு கீழே உள்ளும் இறங்கிடுச்சான், நல்லா இறங்கிடுச்சான். ஐயப்பன் அதுலேருந்து பம்ப் பண்ணி எகிரி குதிக்கிறாருன்ற மாதிரி ஒரு கான்செப்ட். உடனே கீழே வந்து ஸ்ப்ரிங் இருந்ததாலாம் கேட்கக்கூடாது, ஓகேவா? ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பா இருக்கிற தோல் மேலே நீங்கள் எவ்வளோ இது பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு ஃபல்ஃபியாக இருக்கிற தோல் மேலே ஏறி எகிரி குச்சிங்கன்னா பம்ப் பண்ணும், பம் பம் பம்னு. எலும்பா இருக்கிறவங்க மேலே எகிரி குதிச்சா திருப்பியும் நம்ம வந்து ஃப்ளோட் பண்ண மாட்டோம். ஆனால் குண்டா இருக்கிறவங்க மேலே எகிரி குதிச்சுன்னா நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு தான், அந்த 2 இன்ச்சுக்காவது நம்ம ஃபல்ஃப் ஆகும், ஓகேவா? அந்த மாதிரி ஐயப்பன் வந்து அந்த அவ்வளோ பெரிய மகிஷி உடம்பு, பெருக்க பெருக்க இருக்கிற மகிஷி உடம்பு, அது மேலே நின்று ஆடுறாரு. ஐயப்பன் மேலே கடைசி ஒரு பம்ப் பண்றாரு, மேலே எகிரி வந்து நிற்கிறாரு. நின்றதோட பார்த்தா தலை முடியெல்லாம் விரிச்ச கோலத்துலையும், நல்ல முடிவெல்லாம் விரிச்ச கோலத்துலையும், முடி உடம்பு எல்லாம் ரத்த கலரியா, கண்ணு மட்டும் நல்லா செவந்து அப்படியே, ஏற்கனவே அவருக்கு அழகான கண்ணு வேற இல்லையா, புண்டரிகாட்சனோட மகனாச்சே, அவரோட கண்ணு எவ்வளோ அழகா இருக்கும். அப்போ இன்னும் அழகா இருக்காராம். பார்க்குறப்ப ரத்த கோலத்துலையுமே அந்த ஏன்னா நல்ல அழகான மாநிறமான தோல், சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தர், மாநிறம்னா கருப்பு கிடையாது, நீலம் கிடையாது. ஏன்னா அப்பா வந்து கருப்பு, அம்மா வந்து நீலம். ஆனா பிள்ளை மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல இருப்பாரு. எப்படி இருப்பாருன்னா ஒரு மாதிரி பீச் கலர்ல இருப்பாரு, ஓகேவா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐயப்பனை வந்து ஆடி முடிச்சு நர்த்தன மகிஷ நர்த்தனம் முடிஞ்சு எந்திரிச்சு நிற்கிறாரு. மேலே வந்து நிற்கிறாரு. சிவன் அங்கே பார்க்கறாரு. சிவன் வந்து தன்னை அறியாம பாராட்ட ஆரம்பிக்கிறாரு, பாலேஷ் பேஷ் பேஷ் பேஷ்ன்ட்டுன்னு. உடனே நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்க, அப்பதான் வந்து நாரதர் அன்னைக்கு சொன்னார் இல்லையா, நாரத முனி அங்க வராரு.
ம். ம்.
வந்து நாரத முனி சொல்றாரு, நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, நீ உன்னோட பிறப்பின் ரகசியம் புரியும் போது நீ வந்து உன்னோட தந்தையை பாப்பன்ட்டுன்னு, இவர் தான் உன்னோட தந்தை, இதான் உன்னோட பிறப்பு ரகசியம்.
ம். ம்.
என்னோட பிறப்பு ரகசியம் இந்த மகிழ்ச்சியை அழிக்கிறதான்ட்டுன்னு. ஆமா, உன்னோட பிறப்பின் ரகசியம் இதுதான், சரியா? மகிழ்ச்சியை அழிச்சிட்டியா, சரி, உன்னோட தந்தையை பார்த்துட்டியா, ஆறி தழுவி கொள்றியா அப்படின்னா, கண்டிப்பா அப்படின்னு. ஆனா அதே ரத்த கோலத்திலேயே வந்து தந்தையை தழுவ முடியாது இல்லையா? அவர் அங்க உட்கார்றாராம், அப்படி கையெடுத்து பிரணாமாமியம் பண்றாராம். யாருக்கு? தன்னோட தந்தைக்கு வந்து பிரணாமம் பண்றாராம், நமஸ்காரம் பண்றாரு. ஓகேவா? நமஸ்காரம் பண்றாராம். தேவர்கள் வந்து எங்க அமிர்த கடல்ல கடைஞ்ச தீர்த்தங்கள், அமிர்த கடல்ல கிடைச்ச பல, அதாவது திவ்ய கஷேத்திரங்கள்ல இருக்கிற அவ்வளோ நீரால அவர் அபிஷேகம் பண்ணி அவரை சுத்தப்படுத்துறாங்களாம், பியூரிஃபைட் பண்றாங்க. மேலேந்து ஊத்திக்கிட்டே இருக்காங்க. ஐயப்பன் கீழே அப்படியே உட்காந்துருக்காரு. தலையில ஊத்தி அவர் ஐயப்பனை வந்து ராஜ ரூபம், அதாவது ஐயப்பனுக்கு ஒரு பட்டாபிஷேகம் நடக்குதுன்ற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? நடந்துகிட்டு இருக்கு. ஃபுல்லா பியூரிஃபைட் ஆயிட்டாரு ஐயப்பா, அப்படி உட்காந்துருக்காரு. ஓகேவா? இப்போ தேவர்கள் எல்லாம் ஐயப்பனுக்கு நன்றி சொல்றாங்களாம். எப்படி நன்றி சொல்றாங்கன்னா, இந்திரன் சொல்றாராம், உங்களை உங்களை வந்து வரும் காலங்கள்ல உங்களை வணங்குறவங்களுக்கு என்னைக்குமே வந்து அகால இந்த மாதிரி, அதாவது உண்மையாவே பக்தியாவே இருந்து, அதாவது சாமி சரணம், உண்மையா பக்தியா இருந்து வணங்குறவங்களுக்கு வந்து எந்த இடத்துலயும் இந்திர, அதாவது உண்மையா பக்தி பண்ணி வணங்குறவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமை, இந்திர பதவின்றது பெரிய இடம். அப்ப ஐயப்பனை கும்பிடுறவங்களை பாத்தீங்கன்னா, ஐயப்பனை உண்மையாவே ஸ்ரத்தையோட கும்பிடுறவங்க பாத்தீங்கன்னா படிப்படி படிப்படியா மேலோங்கிக்கிட்டே வளர்ந்துகிட்டே தான் போவாங்க. எந்த இடத்துலயும் கீழே வச்சிருக்க மாட்டார் ஐயப்பன். அதுதான் நீங்க சொல்ல இல்லையா, நீ சரணாகதி பண்றது உண்மையான சரணாகதியா இருந்ததுன்னா ஐயப்பனோட வளர்ச்சியை அதிகப்படுத்திக்கிட்டே போவாரு. இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற சகல சம்பத்துக்களையும் உனக்கு கொடுத்து அதை திணற திணற கொடுத்துருவாரு. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு இல்லையா, அந்த அளவுக்கு மீறுற அளவுக்கு உனக்கான சகல சம்பத்தையும் கொடுத்துட்டு நஞ்ச ஆக்காம, ஓகேவா, ஐயா அனுபவிச்சிட்டியா போதுமா, இவ்வளவு திகட்ட திகட்ட உனக்கு கொடுத்துட்டேனா ஓகே போதும், இதுக்கப்புறம் உனக்கு இந்த ராஜபோக வாழ்க்கை வேண்டாம் இல்லையா, வேண்டாம் ஐயப்பா, என்னை உன்கிட்ட சரணாகதி பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது சரி வா இப்ப நான் உன்னை கூட்டிக்கிறேன். எந்த இடத்துலையும் இப்ப நீங்க பிறந்தீங்க, ஒரு வாழ்க்கையை அனுபவிக்காம போய் சேர்ந்துட்டீங்கன்னா பிறந்த பலன் என்ன இல்லையா? ஐயப்பனும் அதே மாதிரிதான், உனக்கான பிறந்த பலனை நான் உனக்கு கொடுக்குறேன். ஒரு ஆன்மாவா நீ ஜனிச்சுட்ட, இந்த பூமியில இருக்க, பூமியில இருக்கு சகலத்தையும் உனக்கு கொடுக்கணும், கொடுத்து நீ சந்தோஷமா இரு, உன் தகுதிக்கு எது கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் நான் கொடுப்பேன். கொடுத்து நீ அந்த சந்தோஷமா இருந்ததுக்கு அப்புறம், எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ மறுபடியும் என்கிட்ட வா, வா நன்றி வந்து என்கிட்ட வந்து சரணாகதி பண்ணு, உனக்கு நான் கொடுத்தது எல்லாத்தையும் அப்படியே இருக்கும். ஆனா நீ நீனாவே வாண்டடா எனக்கு போதும் ஐயப்பா, என்னால இதுக்கப்புறம் முடியாதுன்ட்டு.
சாப்பிட்றது மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு போதும் போதும்னு சொல்ல முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயோ போதும் எனக்கு வயிறு ரொம்பிடுச்சுன்னு சொல்ல முடியும். மற்றது எதுவுமே இப்போ எவ்வளோ காசு கொடுத்தாலும் போதும் போதும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஐயப்பன் கிட்ட போங்களேன், எவ்வளோ காசு இருந்தாலும் போதுன்ற வார்த்தை ஒரு செகண்ட்ல வந்துடும். போதும் ஐயப்பா, என்னால் முடியல, இதை வந்து என்னால் ஸ்வீகரிச்சுக்க முடியல, என்னால் ஏற்றுக்க முடியல, எனக்கு இதை விட போதும், இது கொடுத்ததே போதும் ஐயப்பான்ற ஒரு பக்குவம் வந்து அந்த சமயங்களில் வர்றதுக்கான பக்குவத்தை கொண்டுட்டு வரக்கூடியவர் தான் ஐயப்பன். சரிங்களா? Back to the story. So எதோட விட்டேன்? ஐயப்பன் வந்து இந்திரன் வந்து அப்படி சொல்லியாச்சு. இப்போ அக்னி வராரு. அக்னி பகவான் வந்து நின்றுட்டு அக்னி பகவான் சொல்றாராம், ஐயப்பா என்னோட அதாவது மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் அக்னிகோத்திரம் பண்ணணும். அக்னிகோத்திரம்னா வந்து ஹோமம் பண்றது, இந்த மாதிரி சமய கிரிக்கைகள்லாம் பண்றது. ஆனா உங்களை வழிபடுறவங்க யாருமே அந்த விஷயங்கள் செய்ய தேவையில்லை. உங்களோட மந்திரங்களை சொன்னாலே போதும். நான் வந்து அதாவது ஒளி ஸ்வரூபமா, ஒளினா வெளிச்சத்தோட ரீதியில எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துறேன். எந்த சுவாமியும் வீட்டுல உட்காந்து ஐயப்பனுக்கு ஓம் மணிகண்டா எஸ்வா நம ஸ்வாஹா அப்படின்லாம் செய்ய தேவையே இல்லை. நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே செய்ய வேண்டாம். ஐயப்பா உங்களை வந்து வணங்குறவங்களுக்கு ஒண்ணு பஸ்ம குளம்னு ஒண்ணு இருக்கு. பஸ்ம குளம்ன்றது என்னன்னா நெருப்பு 24 மணி நேரம் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்க எடுத்துட்டு போற தேங்காயில ஒரு தேங்காய் வந்து அந்த பஸ்ம குண்டத்துல அடிக்கணும், அது போய் நெருப்புல விழுந்துரும். உடைப்பீங்க, அதை வாரிட்டு போய் பஸ்ம குளத்துல போட்டுருவாங்க, அதுல பஸ்மம் ஆயிடும். அது மாதிரியான தன்மை தானே வந்து இருக்குமே தவிர அது வந்து நீங்க ஒரு அக்னிஹோத்திரம் செஞ்சதுக்கு சமமா ஆயிடுமா? சரியா? நீ உடைக்கிற தேங்காவை உனக்குன்னு தனியா அவன் பேரை சொல்லி போட மாட்டாங்க, ஓகேவா? ஆனா நீ உடைச்ச தேங்காவை கண்டிப்பா எடுத்துட்டு போய் அந்த பஸ்ம தீர்த்தத்துல போடுவோம். அதுல வர்ற விபூதியை நம்மளுக்கு கொடுப்பாங்க, கையில கொடுக்க மாட்டாங்க. அது வந்து சுவாமிகளுக்கு பூஜை இடத்துல வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நீ உடைக்கிற தேங்காவானது அக்னிகோத்திரம் பண்றதுக்கு சமமாக கருதப்படுது. அதனால ஐயப்பனுக்கு இப்ப இந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஐயப்பனுக்கு தேர் இழுக்கிறது, இது எடுக்கிறது, ஐயப்பனுக்கு பொன்னூஞ்சல் வைக்கிறது, சகலத்தையும் செய்யறாங்க. ஆனா ஐயப்பனுக்கு ஹோமம் வளர்க்கறது கூட செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஐயப்பனுக்கு ஹோமம் வளர்க்கணுன்ற ஒரு விஷயம் இல்லை. காரணம் என்னன்னா நம்மளோட அக்னி தேவன் சொன்னது, உங்களை வேண்டி மந்திரம் படிச்சா போதும், ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, சுவாமியே சரணமையப்பான்னு சொன்னா கூட போதும், அந்த மந்திரத்தை நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து அர்ப்பணம் பண்றேன். ஏன்னா நீங்க வந்து ஹோமம் பண்ணாதான், நீங்க ஒரு ஹோமம் பண்ணும்போது ஒரு அதுல வந்து ஒரு சமத்து போடுறீங்கன்னு வைங்க, ஓகேவா? போடும்போது ஓம் அக்னியே சுவாஹா அப்படின்னு சொல்லும்போது அந்த அக்னி தேவன் அதை எரிச்சு சுவாஹாதேவி அவர்கிட்ட கொடுப்பாங்களாம். சுவாஹாதேவி கொடுத்ததோட அக்னி பகவான் அதை எடுத்துட்டு போயிட்டு எந்த தெய்வத்தை நோக்கி நம்ம வந்து அந்த ஹோமம் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அந்த தெய்வத்துக்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு அதை சேர்த்துருவாராம் அக்னி தேவர், அந்த ஆகுதிகள் எல்லாத்தையும். சரியா? அக்னி தேவரோட வேலையே அதுதான். ஆனா இப்ப அக்னி தேவன் என்ன சொல்றாருன்னா, என்னை நினைச்சு யாரும் ஹோமம் பண்ண வேணாம், என்னை வச்சு யாரும் ஹோமம் பண்ண வேண்டாம் உங்க விஷயத்துல, நான் வாண்டடா அவங்க உங்களை நம்பி வர்ற எந்த பக்தரா இருந்தாலும் அதை நான் வாண்டடா எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க பேரை சொல்லுங்க போதும், நான் அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஏன்னா நீ ஜோதி ஸ்வரூபா ஐயப்பா, ஓகேவா? அந்த அந்த ஜோதி உள்ளுக்கு இருக்கிறதும் நீதானே, அதனால நீ உனக்கு உங்களை நினைச்சு யாரும் ஹோமம் பண்ண வேண்டியதில்லை, உங்களை நினைச்சு யாராவது பூஜை பண்ணாலே போதும், அந்த பூஜையை நான் அக்னி ஸ்வரூபமா இருக்கிறேன்னா ஒளி ஸ்வரூபமா வந்து உங்ககிட்ட சேர்த்துறேன்னு சொல்லிட்டாரு. யமன் வந்தாரு. நான் வந்து மிருத்யு கடவுள், அதாவது அழிக்கக்கூடிய தன்மை உள்ளவன், மிருத்யு தேவன் சொல்லுவாங்க. ஓகேவா? மிருத்யு தேவன், நான் அழிக்கக்கூடிய கடவுள். நான் வந்து வரமெல்லாம் கொடுக்க முடியாது, சரியா? ஏன்னா நான் வரம் கொடுத்தா தர்மத்துக்கு எதிராக போயிடும், சரியா? மனிதர்கள் வாழ்ற மனிதர்கள் எல்லாம் பேராசை கொண்டவர்களாக வரும் காலங்கள்ல இருப்பாங்க. ஓகேவா? ஓகே, அழிவே உங்களை வணங்குறவங்களுக்கு அழிவே இல்லைன்னு சொல்லி நான் வரம் கொடுத்துட்டேன்னு வைங்களேன், எல்லாரும் பக்தியில வராங்களோ இல்லையோ உங்ககிட்ட வந்து அழிவு இல்லாமன்றிருக்கு, அழிவு இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துருவீங்கன்றதுக்காக வந்து சரணாகதி பண்ணுவாங்க. இயற்கைக்கு எதிராக போயிடும். அதனால நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், உண்மையா ஸ்ரத்தையா உங்களுக்கு உண்மையான விரதம் இருந்து உங்களுக்கு, அதாவது உங்களை வந்து உண்மையாவே மனசளவுல ஏத்து அதுக்கான சாநித்தியத்தோட பூஜை புனஸ்காரங்களை கரெக்டா செய்யறவங்களுக்கு, உண்மையாவே இருந்து வர்றவங்களுக்கு அகால மரணம் அகால மிருத்யு நடக்காம நான் பார்த்துப்பேன். சரிங்களா? அகால மரணம் எந்த இடத்துலயும் சம்பவிக்காம பார்த்துக்க வேண்டியது என்னோட பொருள். அப்ப நீங்க கேட்கலாம், சுவாமி இப்ப மலைக்கு போறாங்க இல்லையா, நிறைய பேர் செத்து போறாங்க, நிறைய பஸ்ஸு கவுந்து போகுது, நிறைய இதெல்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் வந்து கொடுத்த வரம் தப்பிடுச்சா அப்படின்னு கேட்டா, நம்மளுக்கு இப்பெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன கேட்டீங்கன்னா நான் இப்போ ஒரு பதில் தான் சொல்லுவேன். என்னன்னா, இப்ப அதிகப்படியான சுவாமிகள் மாலை போடுறது, கருப்பு வேட்டி கட்டுறது, சரணகோஷம் பண்றது, அடுத்து செய்யறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா இந்த பாவ மன்னிப்பு. செய்யற தவறுகள் எல்லாம் செஞ்சுட்டு பாவ மன்னிப்பை கேட்டுட்டு முடிஞ்சிருச்சு, சுவாமி சரணம் முடிஞ்சு போயிடுச்சு. 10 நாள் 5 நாள் ஒரு வாரத்துல எல்லாம் சபரிமலைக்கு யாத்திரை கிளம்ப வேண்டியது. சரியா? யமதர்மர் சொன்ன ஒரே ஒரு சபதம், ஐயப்பனுக்கு கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, ஸ்ரத்தையோட விரதம் இருந்து எந்த சுவாமி என்னை தேடி வராங்களோ, அதாவது அவங்கள தேடி வராங்களோ அவங்களுக்கு நான் வந்து எந்த இதுவும் கொடுக்க மாட்டேன். ஓகேவா? என்னால எந்த அகால மரணமும் ஏற்படாது. ஓகேவா? எப்படா இந்த விரதத்தை முடிப்போம், எப்படா அதை முடிச்சுட்டு வீட்டுல போய் மாலை கழட்டுவோம், எப்படா கழட்டி பம்பால அதை தூக்கி மாலையை தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டு ஒரு குவாட்ரு, ஒரு பியரு, ஒரு சிக்கன், நான் வெஜிடேரியன் எல்லாத்தையும் சாப்பிடுவோம்னு முடிவு பண்றாலோ அவங்களெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு எந்த இடத்துலயும் அவர் சொல்ல கிடையாது. சரிங்களா? இது ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சபரிமலையை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கதையும் இருக்கு அந்த இடத்துல. ஓகேவா? எதனால பக்தர்கள் வந்து சிரத்தையோட இருக்க, இப்ப இறந்து போற எல்லா பக்தர்களுமே 10 பேர் இருக்காங்கன்னா அந்த 10 பேருமே சிரத்தை இல்லாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சுவாமி நீங்க கேட்டீங்கன்னா அப்படியும் கிடையாது. அதுல இன்னொரு காரணமும் இருக்கு. சபரிமலையை பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் உங்களுக்கு மோட்சதாரி. சரிங்களா? மலை உள்ளுக்கு, மலை வளாகத்துள்ளுக்கு நீங்க எங்க இறந்து போனாலும், எங்க வந்து சுவாமி பாதம் ஏதுனாலும் ஒரே ஒரு விஷயம்தான், அது வந்து ஐயப்பன் உங்களை ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். உங்களுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அந்த வளாகத்தை விட்டு வெளியே எந்த இடத்துல நீங்க இருமுடி தலையில சுமந்தபடியே எங்கேயோ மயங்கி விழுந்து இறந்துட்டீங்க, கூட்டத்துல மிதிப்பட்டு இறந்துட்டீங்கன்னா கூட சுவாமியோட திருப்பாதம் ஏதிட்டீங்கன்னு முழுமையா நம்பலாம். காரணத்துக்கு ஒன்னே ஒண்ணுதான், ஐயப்பனோட மலையில இருக்கிற எல்லா இடத்துலயும் ஐயப்பனோட யக்ஷர்கள் யக்ஷிகள் எல்லாமே இருக்கு. சரிங்களா? பரிவார தேவதைகள் சொல்றது அந்த மலைகளை சுத்தி இருக்கு. ஐயப்பனை சுத்தி லட்சோப லட்ச தேவதைகள் இருக்காங்க. சரியா? உன்னோட கர்மங்கள் தீர்ந்துடுச்சு அப்படின்னா ஐயப்பன் உனக்கான மோட்சத்தை கொடுக்க போறாரு. ஆனா எப்படி பார்த்தாலும் வாழ்க்கையில மாலை போடுறவன்றதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயம், ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயங்கள்ல நம்ம வந்து ஒரு கர்மத்தை சுமந்து தான் இந்த பூமியில மனுஷ பிறவி எடுத்திருப்போம். அந்த கர்மங்கள் முழுசா தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. மாலை போட்டோம்னா கர்மம் தீர்ந்துடுச்சுன்னா அப்படி கிடையாது. காசிக்கு போயிட்டு வந்தா கர்மம் தீர்ந்துடுச்சுன்னா அப்படி கிடையாது. ராமேஸ்வரம் போயிட்டு வந்தா கர்மம் தீர்ந்துருச்சுன்னா அப்படி கிடையாது. புண்ணிய கஷேத்திரங்களா போறோம், நம்ம கர்மங்கள்லாம் கழியுதுன்னு நினைச்சா அதுவும் கிடையாது. செய்யற பாவங்கள்லாம் செய்யறது, அடுத்தவாளை துஷ்டப்படுத்துறது, ஜாதி மதம்ன்ற பேர்ல தாழ்த்தி பேசுறது, ஒசத்தி பேசுறது, நான் ஒசந்த ஜாதி இவன் தாழ்ந்த ஜாதின்றதை ஒதுக்கி வைக்கிறது, இது அத்தனையும் கர்மங்கள் தான். எவன் ஒரு வாயில 24 மணி நேரம் பிறர் ஜாதியை பத்தி தாழ்த்தி பேசுறானோ அவன்லாம் அடுத்த ஜென்மத்துல ரொம்ப கேவலமான பிறப்பு எடுப்பான்றது நம்மளோட சாஸ்திரம் சொல்லுது.